ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஆமாங்க, சூப்பரான ஆட்டுக்கறி தான் பாயில் பண்ணி எடுக்கிறோம். இப்போ வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. ஆட்டுக்கறி தான் இது பூரா ஆட்டுக்கறி லெக் பீஸு உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ இந்த ஆட்டுக்கறியை தான் வந்து நம்ம வந்து இப்போ வந்து பட்டரில் போட்டுட்டு இப்போ எடுத்துகிட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நல்லா பட்டரில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து அது மேலேயே வந்து சாஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த சாஸ் வந்து அதில் ஊற்றிடுவோம். ஸோ அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து அதை அப்படியே வந்து பட்ரு அந்த சாஸோடு வந்து ஒரு ட்ரையில் போட்டு ட்ரையில் வச்சு அதுக்கப்புறம் வந்து ஓவனில் போட்டு சுட போகிறோம். ஸோ இப்போ அதுதான் பார்க்க போகிறீங்க. இப்போ ஒவ்வொரு ப்ராசஸையும் நான் வந்து பண்ணிகிட்ருப்பேன் பாருங்கள். இது வந்து இப்போ வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து திரும்ப திரும்ப வந்து நம்ம வந்து இது வந்து ஒரு எடுத்துகிட்டு அப்படியே வந்து ஃப்ரை பண்ண வந்து பட்டர் போட்டு வச்சுருக்கேன் ரெடியாக. ஸோ அதில் வந்து போட்டு இப்போ வந்து எடுத்துகிட்டு சாஸ்லாம் ஊற்றி ஈற்றிட்டு அதை வந்து நம்ம வந்து ஓவனில் போட்டு வேக வச்சுட்டு ஓவனில் போட்டு பட்டர் அந்த திரும்ப வந்து ஓவனில் வைக்கும்போது ட்ரையில் வந்து சாஸ் போட்டு ஊற்றணும். சாஸ் போட்டு வேக வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து சுட்டு எடுத்த பிறகு ஓவனில் போட்டு சுட்டு எடுத்த பிறகு வந்துட்டு நம்ம வந்து திரும்ப வந்துட்டு தயிர் வந்து கெட்டி பண்ணி வச்சுருக்கோம். தயிர் வந்து சாஸ் பண்ணி வச்சுருக்கோம். தயிரை வந்து கொஞ்சம் கன்ஃப்ளவர் கலந்து ஊற்றிட்டு அதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு மசாலா ஒன்று சேர்ப்பேன். ஸோ அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி சூடு பண்ணி அடுப்பில் வச்சு சூடு பண்ணி கிண்டணும். அது கொஞ்சம் டைட்டாயிரும். அந்த தயிர் மோர் வந்து மோர் மாதிரி கரைச்சிட்டு ஸோ மோரை வந்து கெட்டியாக ஆக்கணும். ஸோ அந்த கன்ஃப்ளவர் போட்டு கிண்டினா உங்களுக்கு தெரியும் கெட்டியாக வந்துடும். மோரோ இல்லை தயிரோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அது மாதிரி போட்டு கிண்டிட்டு கன்ஃப்ளவரு உப்பு அந்த மசாலாலாம் போட்டு சேர்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் கிண்டணும். அதை போட்டு கிண்டி சூடு பண்ணிட்டு கொஞ்சம் கெட்டியாகிற டைமில் லைட்டாக கெட்டியாகும்போது எடுத்துடணும். நல்லா சூடு பண்ணி கிண்டிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மட்டன் வந்து சுட்டு வச்சுருக்கோம்ல, அதில் வந்து ஒரு பிளேட்டில் நம்ம எந்த பிளேட்டில் சாப்பிட போகிறோமோ கொடுக்க போகிறோமோ அந்த பிளேட்டில் வந்து ஸோ அந்த மட்டனுக்கு மேலே வந்து அந்த மோரை வந்து ஊற்றிடணும். ஸோ அதை ஊற்றின பிறகு அதுக்கப்புறம் மேலே வந்து ஆலிவ் ஆயில், கொத்தமல்லி, வெள்ளைப்பூண்டு எல்லாம் தாளித்து வச்சுருப்பேன். ஸோ அந்த தாளிப்பையும் அதுக்கு மேலே வந்து ஊற்றிடுவேன். ஸோ அதை ஊற்றின பிறகு கொஞ்சோண்டு வெங்காயம் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். கட் பண்ணி வெங்காயத்தை அந்த பொரிச்சிருக்க வெங்காயத்தையும் மேலே கொஞ்சம் தூவி விடுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து பாதாம் பவுட்ரு கொஞ்சம் வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போடுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுவும் வந்து அதுக்கு மேலே போடுவேன். அப்படியே போட்டு சொல்லும் போதே சாப்பிடணும் போல் தோணுதா உங்களுக்கு? ஆமாங்க, பார்த்தீங்கன்னாவே அப்படியே இப்போ சாப்பிடணும் போல் வாயில் எச்சி விடும். ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும் இந்த சாப்பாடு. சாப்பிட்றதுக்கு என்னடா மோரில் மட்டன் ஊற்றி நல்லாயிருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்தா தான் அதோட டேஸ்ட்டே தெரியும். ஸோ பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த பாதாம் பவுட்ரு, முந்திரி பருப்பு, அப்புறம் வெங்காயம் பொரித்தது, ஸோ அதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லி, வெள்ளைப்பூண்டு ஆலிவ் ஆயிலில் உள்ள ஃப்ரை பண்ணி தாளித்து ஊற்றுனது. ஸோ இது எல்லாமே வந்து இப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ்ன்னு. இப்போ வந்து நம்ம வந்து பட்டரில் வந்து ஃப்ரை பண்ணல வந்து நம்ம வந்து போட்டுட்டோம். ஸோ போட்டு வந்து மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த சாஸ் வந்து அது மேலே ஊற்றுறோம். இப்போ பட்டர்லேயே அதையும் ஃப்ரை பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கு மேலே இந்த சாஸையும் வந்து நம்ம வந்து ஊற்றிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி வந்து இதில் பட்டரில் போட்டு வதக்கிட்டு, இந்த பட்ரு இந்த சாஸோடு அந்த மட்டனை வந்து இப்போ ட்ரையில் மாற்றிட்டு, ஸோ ஓவனில் போட்டுருவோம். ஸோ இதுதான் வந்து ஸோ இது மாதிரி வந்து சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் போட்டு பண்ணுறது வந்து பயங்கரமாக இருக்கும். இப்போ இந்த மட்டன் வந்து நான் வேக வைக்கும்போது உப்பு போட்டு பிரியாணி மசாலா எல்லாம் போட்டு, மிளகு, லோங்கு, கிராம்பு, பட்டை, இலை, ஸோ ஏலக்காய் எல்லாம் போட்டு பிரியாணி மசாலா போட்டு தான் வேக வச்சுருப்பேன். அதுவும் வந்து செம்மையாக வாடையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், செம்மையாக பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, வாடையும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் பயங்கரமாக. ஸோ இப்போ அதே மாதிரி தான் இப்போ நம்ம வந்து இப்போ எடுத்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணிட்டோம், ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம அவ்வளோதான், இதை பற்றி நம்ம எடுத்துகிட்டு நல்லா வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும்னா, வெந்த கலர் வந்து அந்த கோல்டன் கலராக நல்லா ப்ரௌன் கலராக ஆகிடும் அந்த பக்கம் பட்டரில் வெந்தது. அது இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து கொண்டாந்து ட்ரையில் விட்டுறோம். இந்த ட்ரையில் மாற்றின பிறகு இப்போ தான் நம்ம ட்ரைக்கு மாற்றுறோம். இந்த ட்ரையில் மாற்றிட்டு மேலே வந்து சில்வர் ஃபைல் இருக்குது கவர், அந்த பேப்பரை வந்து போட்டு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஓவனில் போட்டு வேக வச்சுருவேன். ஸோ ஓவனில் போட்ட பிறகு அப்படி தான் ரெண்டு பக்கமும் வந்து பாருங்கள், கீழே புறம் பட்டர் தெரியுதா, மஞ்சள் கலராக இருக்கிறது அப்புறம் பட்டர், அதுக்கப்புறம் பட்டர் வந்து அப்படியே பட்டரோட இதில் ஊற்றிட்டு அப்படியே அலுமினியம் ஃபைல் போட்டு சில்வர் ஃபைல் போட்டு மூடி ஓவனில் போட்டு சுட்டுருவேன். ஓவனில் போட்டு சுடும்போது வந்து ரெண்டு பக்கம் திருப்பி போடணும், அது வந்து திருப்பி பரட்டி விடணும். அப்போ தான் வெந்திருக்கும் நல்லா. ரெண்டு சைடும் நல்லா கலர் வரும் கோல்டன் கலரு. ஸோ அதனால தான். ஸோ அது மாதிரி இது மாதிரி வந்து பண்ணிக்கலாம்.
ஹலோ, அப்புறமா வந்து மக்களே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதாவது வந்து நன்றி செய்தால் நன்றி மறப்பார், நன்றி கெட்ட மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தோம். அது எப்படி நிறைய பேர் நிறைய விதத்தில் ஏமாந்துருப்பாங்க, உதவி செஞ்சதில், ஹெல்ப் பண்ணதில், கொடுத்ததில், வாங்கினதில் அப்படின்னு. ஸோ சுருக்கமாக எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி நான் ஒரு உங்களுக்கு நன்றி கெட்டவன் அப்படின்றா அதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு புரிகிற மாதிரி விளங்குற மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு கொஸ்டின் சொல்கிறேன். அதாவது இப்போ நம்ம வந்து சாப்பாடு சாப்பிட்ருப்போம், இல்லை சமைச்சு கொடுத்துருப்போம். ஸோ அந்த சாப்பாடை வந்து சாப்பிட்டு கை கழுவு வரைக்கும் தான் அந்த ஈரப்பசம் அதில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கை காஞ்சிட்டா, ஸோ கை ஈரப்பசம் கை கழுவிட்டு சாப்பிட்ட பிறகு கை கழுவிட்டா காஞ்சிரும். ஸோ அந்த ஈரப்பசம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம சாப்பாடு சாப்பிட்ட உணர்வுகளோ இல்லை நம்ம கொடுத்த ருசியோ டேஸ்ட்டோ உதவியோ அது அப்போ வரைக்கும் தான் தெரியும். ஸோ கை கழுவிட்டால் அந்த கை காயிற வரைக்கும் தான் அதோட நினப்பு இருக்கும். ஸோ கை காஞ்சிட்டா சாப்பிட்ட நினப்பு இருக்காது, கொடுத்த நினப்பு இருக்காது. ஸோ இதுதான் வந்து நன்றி கெட்ட மனிதர்கள் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இது ரொம்ப நாள் சொல்லணும் சொல்லணும்னு நான் வெயிட் பண்ணி எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஸோ எனக்கு இப்போ தான் அது வந்து தோணுச்சு சொல்லணும்னு. ஸோ இதுதான் சொன்னேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறுவோம், முன்னுக்கு வருவோம்னு கஷ்டப்படுவோம், உழைப்போம், சம்பாதிப்போம். ஆனால் பணம் வர வழி அந்த ஒரு வழியில தான் வரும். ஆனால் போகிற வழியோ பல வழியில் அந்த பணம் போய் செலவாயிடும். ஸோ அதனால் யார்கிட்டேயும் பணத்தை கொடுத்து தெரிஞ்ச ஆள்கிட்ட தான் கொடுத்து நம்ம கொடுப்போம், தெரியாத ஆள்கிட்ட பணத்தை கொடுக்க மாட்டோம். அப்போ நம்மளை ஏமாற்ற போகிறது நமக்கு தெரிஞ்ச ஆள் தான். ஸோ அதனால் கவனமாக வந்து பணத்தை கையாளுங்க, கவனமாக செலவு பண்ணுங்கள். பணம் வாரது நம்ம உழைச்சி கஷ்டப்பட்டு ஒரு வழியில் தான் நமக்கு பணம் வரும். ஆனால் நம்மக்கிட்ட இருந்து பணம் போகிறது செலவாகிறது பல வழியில் போய் செலவாயிரும். ஸோ அதனால் சிக்கனமாக பணத்தை செலவு பண்ணுங்கள். தெரிஞ்சாலுன்ட்டு போய் யார்ட்டையும் கொடுத்து மாட்டிக்கிட்டாதீங்க, திரும்ப கிடைக்காது, வராது. கொடுக்கலன்னு கூட சொல்லுவாங்க, வாங்கலைன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ ஏமாத்துறதுவங்க எப்படி வேணுமாலும் பேசுவாங்க, சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் எழுதி கொடுத்துருந்தா கூட கிழிச்சு போட கூட வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, போராடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பணத்தை வந்து தெரிஞ்சவங்கன்றால கொடுத்து ஏமாந்துடாதீங்க. தெரிஞ்சவங்ககிட்ட தான் கொடுப்போம், தெரிஞ்சவங்ககிட்ட தான் ஏமாறுவோம், தெரிஞ்சவங்க தான் நம்மளையும் ஏமாற்றுவாங்க. ஸோ அதனால் தெரிஞ்சவங்கன்ற எல்லாத்தையும் வந்து யாரையும் நம்பாதீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நீங்களாக இருங்க, உண்மையாக இருங்க. உண்மையானவங்களை கண்டுபிடிக்கிறது பழகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் வந்து சீக்கிரமாக யாரையும் நம்பி ரொம்ப நாள் எனக்கு தெரியும் பழக்கம் பழகிருக்கேன் அப்படின்னு நினச்சி ஏமாந்துடாதீங்க. ரொம்ப முக்கியமானது நம்மளோட உழைப்பு ரொம்ப கஷ்டம் நம்ம முன்னேறன்றது. ஸோ அதுக்கு வந்து நம்ம எப்படி இருக்கணும், எப்படி சிக்கனப்படுத்தணும், எப்படி சிக்கனமாக சம்பாரித்து வச்சுருக்கணும், செலவு பண்ணாமல் எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து நம்ம கையில் இருக்கிற பணம் நம்மளை சார்ந்து, நம்ம குடும்பம் நம்மளை சார்ந்து நம்ம கையில் இருக்கிறது, நம்ம வீட்டில் இருக்கிறதோ, நம்ம அம்மா அப்பா நம்மளுடைய பசங்கள் அவர்களை தவிர மற்றவர்களுக்கு நீங்கள் அந்த பணத்தை செலவு பண்ணுறது வந்து சரியில்லாத ஒரு ஊதாரித்தனமாக போயிடும், தேவையில்லாத செலவாக போயிடும். ஸோ அதை வந்து ரொம்ப சிக்கனமாக எப்படி செலவு பண்ணணும் அப்படின்றதையும் பார்த்துக்குங்க. அதுக்காண்டி செலவு பண்ணாமல் இருந்தால் அந்த பணத்தை நம்ம அனுபவிக்க முடியாமலும் போயிடும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் அனுபவிக்கவும் அந்த பணத்தை உங்களுக்காக நீங்கள் செலவிடுங்க, செலவு பண்ணுங்கள், அணிவிங்க. மற்றவர்கிட்ட கொடுத்து ஏமாந்துடாதீங்க, அவ்வளவுதான். அதுக்காண்டி வந்து ரொம்ப கஞ்சம் பண்ணி சிக்கனப்படுத்தி வைக்க சொல்லலை. ஸோ அப்படி பண்ணுற பணமும் வந்து நம்ம சாப்பிட முடியாமலோ இல்லை செலவு பண்ண முடியாமலோ நம்ம அனுபவிக்க முடியாமலோ போயிடும். ஸோ அதுக்காண்டி வந்து பாருங்கள்.
நான் இதான் ரொம்ப நாள் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லணும், ஷேர் பண்ணணும், ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ எனக்கு டைம் இல்லாத, போதுமான டைம் கிடைக்கல. ஸோ அதனால தான் நான் இப்போ சொல்ல முடியலை. இப்போ வாங்க, நம்ம எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டோம். சாப்பாடு இதில் தான் செஞ்சு முடிச்சிருக்கோம், பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் வந்து தாளித்து ஊற்றிட்டேன் தயிர் மேலே. தயிர் வந்து மட்டன் மேலே தயிரை ஊற்றி, ஸோ அது எல்லாம் வந்து ஹீட் பண்ணி சூடு பண்ணி கார்ன்ஃப்ளவர் போட்டு கெட்டி ஆக்கி அதை ஊற்றினது. இப்போ வந்து வெங்காயம் பொரிச்சு வச்சிருந்த போடுறோம். அதுக்கப்புறம் வந்து பாதாம் பவுடர் போட்டோம். இப்போ வந்து முந்திரி பருப்பு ஃப்ரை பண்ணது போடுறோம். ஸோ இதோட முதல்ல முடிஞ்சிச்சு. ஸோ வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.